இக்கால தலைமுறை குழந்தைகளுக்கும் தமிழை பிடித்த மாதிரி சொல்லித்தரும் ஒரு முயற்சி நம்ம முதல் வணக்கத்தின் தினம் ஒரு சொல் நிகழ்ச்சிங்க. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி கிடையாது. நாம ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அதை பட்டியல் போட்டு சோசியல் மீடியால ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் காலம் முன்ன மாதிரி கிடையாது, மாறிக்கிட்டே இருந்தது. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கல், அம்மிக்கல், அந்தக்கல், சலவைக்கல்னு அந்த கற்காலம் அது. இன்னைக்கு பார்த்தா எல்லாமே machine, mixer, grinder, wet grinder, dry grinder. இன்னும் சொல்ல போனால் யார் வீட்லையுமே இது எதுவுமே கிடையாது. ரெடிமேடாக தெருவுக்கு ஒரு கிரைண்டர் இருக்குது. அவங்க அரைச்சி அரைச்சி மாவை பாக்கெட் போட்டு பாக்கெட் போட்டு விற்பாங்க. தோசையெல்லாம் இப்போ கிரைண்டரில் மாவு அரைச்சி சுடுறதில்ல, கடையில் பாக்கெட் வாங்கிட்டு வந்து தான் சுட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாமே தெரிஞ்ச நமக்கு மிக்சினா என்ன நம்ம கற்றுக்கிட்ட நமக்கு கிரைண்டர்னா என்னன்னு கற்றுக்கிட்டோமா? அதை தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். தினம் ஒரு சொல்லில் இன்று நாம் சொல்ல இருக்கிற சொல் கிரைண்டர். அதற்கு தமிழ் என்னன்னு பார்க்க போகிறோம். முதல்ல கிரைண்டரை எழுதிக்கலாம். சொல்லப்போனால் உலகத்திற்கு இந்த வெட் கிரைண்டரை கண்டுபிடித்ததுல நம்ம கோயம்புத்தூர்காரங்களுடைய பங்களிப்பு ரொம்ப பெருசுங்க. சரியா அந்த காப்பிரைட்ஸ், காப்புரிமையெல்லாம் நமக்கு பெரிய போதுமான அளவுக்கு விழிப்புணர்வு கிடையாது. ஆனால் உலகத்தில் கிரைண்டர்னு ஒன்று உருவாக்க முடியும், அதன் மூலமாக உணவுக்கு தேவையான பொருட்களை வந்து நல்லா கிரைண்ட் பண்ண முடியும்னு கண்டுபிடிச்சது நம்ம ஆளுங்க என்பதில் நமக்கு ஒரு கூடுதல் மகிழ்ச்சி. இந்த கிரைண்டர் அந்த காலத்தெல்லாம் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எல்லார் வீட்லையும் இருக்காது. அது ரெண்டு வகையான கிரைண்டர் இருக்குது. ஒன்று இந்த மிளகாயை மஞ்சளை அரைக்கக்கூடிய கிரைண்டர். அந்த நாஸ்ட்ராலஜி நான் சொல்லி ஆகணுமே. நல்ல ஒரு பெரிய தூக்கில் இல்லை ஒரு தேக்ஸால வரமிளகா, என்ன இந்த வந்து கிழங்கு மஞ்சள், தனியா, இதையெல்லாம் கொடுத்து போய் மாவு அரைச்சிட்டு வா அப்படிம்பாங்க. நாம் அதை ஒரு ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ட்ரௌசர் ஆஃப் ட்ரௌசர் போட்டுக்கிட்டு தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் கடையில் கொடுப்போம். அந்த கடை பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸ் ஒரு ஃபனல் வச்ச மாதிரி ஒரு கடை இருக்கும். அதில் வந்து உள்ளே நுழைஞ்சவொடனே ஒரு நெடி ஏறுங்க. அந்த மிளகாயும் தனியாவும் சேர்ந்த மாதிரி அந்த பக்கம் போகும்போதே ஒரு நெடி ஏறும். தும்மல் வர மாதிரி இருக்கும், வராது. இருமல் வர மாதிரி இருக்கும், வராது. அங்கே வேலை செய்கிற ஒருத்தர் இருக்கார் பாருங்க. உண்மையிலேயே உலகத்திலேயே நாசா சயின்டிஸ்ட்டை விட அதிகமாக அவர் தான் சீன் போடுவாருங்க. வா செப்பல் அங்கே கழட்டு, அதை எங்க ஏய் அது மிளகா மிஷினு, இது தனியா மிஷினு, இது தனியாக தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து மேலே கொட்டி ஒரு தட்டு தட்டுவார், that that அப்படின்ட்டு. அப்புறம் அந்த சுவிட்சை போட்டோன்னே அவ்வளோ ரெண்டு கிலோ மூணு கிலோ மிளகாயும் மஞ்சளும் எல்லாம் உள்ள அப்படின்னு கிரைண்ட் ஆகி கீழே நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தா அது கொட்டுற இடத்துல ஒரு துணி கட்டியிருப்பாங்க. நல்லா ஒரு ஒரு பைப்பு, ரவுண்டான ஒரு பைப்பை கற்பனை பண்ணுங்க, அதில் துணி கட்டியிருப்பாங்க. அதை பார்க்கும் முதல்ல இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு பார்த்தா அதை தான் ஷார்ட்ஸுன்ற பேரில் ஆஃப் ட்ரௌசராக நம்ம போட்டிருப்போம். என்னடா இது ஃபேஷன்னு நினச்சி நாம போட்ட ஆஃப் ட்ரௌசரு மாவு மிஷின் துணியாக இருக்கே நம்ம நினைப்போம். அப்புறம் எல்லாத்தையும் உண்மையிலேயே ஒரு கிலோ மிளகா கொடுத்தா ஒரு கிலோ தூள் வரும். அதை அப்படியே டைட்டாக மூடி கொடுப்பாங்க. அதை வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆகிடும். இதெல்லாம் ஒரு கடந்த கால நினைவுகள். இதே வெட் கிரைண்டருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அது முன்னாடி அந்த காலத்தில் கல்லில் இருக்கும், கீழே இருக்க அடிபாக கல் அப்படியே இருக்கும், மேலே இருக்க ஆட்டுக்கல்லை போட்டு அந்த கையால் தள்ளி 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 கையால் ஆட்டி ஆட்டி அதை அரைப்பதெல்லாம் அது ஆட்டுக்கல்.
இந்த கிரைண்டர் வந்தது. அது என்ன தெரியுமா பண்ணுச்சு? மேல இருக்க ஆட்டுக்கள் அப்படியே இருந்தது, அதை ஒரு சங்கிலி போட்டு கட்டியிருப்பாங்க. அடியில ஒன்று இருக்கு பாருங்க, அந்த அடிக்கல் ரூன்னு பயங்கரமா ரவுண்டு போட்டு சுத்தி சுத்தி அதுக்கப்புறமேட்டு நம்ம அதை கை போட்டு எடுத்தோம். அப்புறம் அட்வான்ஸ்டு ஒன்று வந்தது, நீங்க எடுக்கவே வேண்டாம், அதுவே ஆட்டி அதுவே டேபிள் டாப் அப்படியே கொட்டும். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்தது, நீங்கள் அதை கொட்டுறது கூட வாங்க வேண்டாம், அதுவே ஆட்டி அதுவே கொட்டி மாவா மாற்றி உங்கள் கையில் வந்து கொடுத்துருனாலும் பயந்துக்கிட்டே இருந்தேன். இவ்வளோ பெரிய நாஸ்டாலஜி இருக்கக்கூடிய இந்த கிரைண்டர் என்ன பண்ணுதுங்க? ரொம்ப சிம்பிள், டைரக்டாக அதோடைய பேர்லேயே இருக்குது. அது கிரைண்ட், அதாவது அரைக்கிறது, அதான் அரவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். அரைத்தல். நல்லா குண்டு குண்டா இருக்கிற மஞ்சளை அப்படியே மணல் தூள் போல, நம்ம ஆத்து மணலை போல பூ பூவா அப்படியே அரைப்பதால் அது வந்து அரைவை செய்கிறது. இதை நம்ம என்ன போடலாம்? உடனே நீங்க சொல்வீங்க, சார் கிரைண்டரோட நீங்க தான் சார் நல்லா அரவை பண்றீங்கன்னு. அப்படி சொல்லக்கூடாது. என்னை விட சிறந்த அரவை இதுதான். இந்த அரவை செய்யும் பொறிங்க இது. இது பொறி, கருவினும் சொல்லலாம் பொறினும் சொல்லலாம். இரண்டையும் சேர்த்து எழுதுகிற பொழுது அரவை பொறி. ஆனா இது விஞ்ஞானத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அரவை பொறி. கிரைண்டர் என்பதற்கு தமிழில் சொல்லப்படுகிற அரவை பொறி. கிரைண்டருக்கு தமிழ்ல இருக்கான்னு நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க. கட்டாயமா இருக்கு. ஏன்னா கிரைண்டரை கண்டுபிடித்த வரலாறு தமிழர்கள் கிட்ட தாங்க இருக்கு. கிரைண்டர் அரவை பொறி, அரவை பொறினா கிரைண்டர். தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம், தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். டாடா.